Confirm மொய் பணத்தை சுட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டேன்.
டேய் என்னடா ஏணில நிக்க சொன்னா ஏணிக்கு மேலே புடிடா டேய் புடிடா. ஓ ஓ ஓ என்னடா இப்படி இருக்கு? ஏதோ பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டே இருக்க.
கல்யாணத்தை கெடுக்க செல்கிறீர்கள் அல்லவா?
ஒரு பிராங்க் பண்ணுவோம்.
எங்க அக்காக்கும் அண்ணாக்கும் இன்னைக்கு Reception.
Hey guys, எல்லாருக்கும் வணக்கம்.
Hey days, எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome back to our channel.
Welcome back to our channel.
இன்று என்ன நடக்க போகிறது என்றால், என்னுடைய ஒரு க்ளோஸான ஒரு கசினுக்கு வந்து இன்னைக்கு கல்யாணம்.
நான் தான் அந்த கசின். நான் தான் அந்த கசின்.
நீ எப்படிடா கசின் ஆவ?
நான் தானே கசின். கசின்னா எப்படி? சிப்லிங்ஸ். சிப்லிங்ஸ் இல்ல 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 இல்ல, நான் கசின் இல்ல, நான் வந்து அசின்.
நீ என் சிப்ளிங்கா? நீ வேணா என் கசின் ஆகிக்கோ. ஐயோ கடவுளே, பைத்தியக்காரன். ஸோ வந்து இன்னைக்கு ரொம்ப என்னோட க்ளோஸ் பிரதர் வந்து ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு வெட்டிங். ஸோ அதுக்கு வந்து நான் ரெடி ஆகி இன்னைக்கு கிளம்பு. நான் இல்லை, நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக இன்னைக்கு ரெடி ஆக போகிறோம். இந்த பசங்களாம் வேறு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அவளுங்க வந்துட்டு அப்படியே அறக்க பறக்க கிளம்புவாளுங்க. இன்னும் நான் யோசிச்சேன், நல்லா எப்பவுமே நான் சிம்பிளாக தான் போகிறேன் கல்யாணத்துக்குலாம்.
ஓஹோ, சிம்பிளா.
இல்லடே, அதாவது அப்படி இல்லை, அவ்வளோ கிராண்டாக நான் போகிறதுல கொஞ்சம் சிம்பிள் பண்ணிக்கிறேன். நான் என்ன,
கொஞ்சம் சிம்பிள் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் ஒரு 3-4 கல்யாணம் முடிஞ்சோடனே நான் எனக்கு பர்சனலி கம்ப்ளைண்ட் வந்துச்சு, தயவு செஞ்சு உங்கள் மனைவி வந்து கொஞ்சம் ஓவர் ஷேடோ பண்ண சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு இல்லை, உண்டு ப்ரெசன்டபுளாக காட்டிக்கிறது தப்பே கிடையாது.
ஆமாம் அது கண்டிப்பாக தேவைதான். ஆனால் இப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, நல்லா கிராண்டாக நம்ம ரிசப்ஷனோட ட்ரெஸ் இருக்குல்ல,
கன்ஃபார்ம் மொய் பணத்தை சுட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டேன்.
சிம்பிளாக இருக்கும், ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில்
ஆமாம்மா, ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
அதுதான் போட்டு ரெடி ஆக போகிறேன். அதெல்லாம் பரண மேலே எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதெல்லாம் எடுக்கணும்டே. நான் அப்படி ரெடி ஆகிறேன்னும் போது நீ எப்படி ரெடி ஆகிறியோ ஆயிக்கோ. மேபி ஒரு பனியன் ஷார்ட்ஸ் what ever உனக்கு ஓகே தான்.
எதுக்கு நான் வரவே இல்லை, வீட்டில் உட்காந்து பாத்ரூம் கழுவிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், தலையில துணியை கட்டிட்டு.
ஆண்டே கழுவ வேண்டியது இருக்குது நிறைய, 2-3 பாத்ரூம் பிரச்சனையாக இருக்குது வீட்டில்.
இந்த பானை தண்ணி எடுத்து போய் கொட்டி கக்கூஸ் கழுவு போ.
சரி கைஸ், அந்த மாதிரி கிளம்பி போக வேண்டிய வேலைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வாங்கணும். ஸோ இதை பண்ணி அதை பண்ணி அதை பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடலாம். ஓகே தான், நான் போய் குளிச்சுட்டு வரேன். பாய். இல்லை ஆக்சுவலி குளிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பரண மேலே தான் ட்ரெஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கேன். அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருடே ப்ளீஸ். கொஞ்சம் நல்லா பார்க்கணும்.
என்னத்த உன்னையவா? நல்லா பார்த்துட்டேன்.
அவ்வளோதான் என்னை பார்ப்பேன்.
உன்னை விட்டா நான் வருஷம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். அழகுதான், அழகாக தான் சொல்லிடுற, அழகாக தான் வைக்கப்படுற.
ஏடோ எடுடா,
அச்சச்சோ.
என்னடா உனக்கு தொடப்பு கட்டியால அடிப்பேன். இப்படி அதை எடுக்கிறியா இல்லையா? தெரியாம சொல்லிட்டு வாபஸ்.
காலை கடனெல்லாம் காதல் கொண்டேன்,
காலை கடன் மேல உனக்கு எதுக்குடா காதல்?
காணவில்லை என்னாயை காணவில்லை.
டேய் என்னடா ஏணில நிக்க சொன்னா ஏணிக்கு மேலே புடிடா டேய் புடிடா.
முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
பைத்தியக்காரனை வச்சுட்டு முடியல என்னால. ஏ மென்டல், என்ன பண்ணிட்டு இருக்க? டான்ஸ் ஆடிட்டு இருக்க? ஐயோ பா, ஃபோன் அடிக்கடிக்கு இவங்க இப்படி ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மணியே மணிக்குயிலே.
ஓகே, கண்டுபிடிச்சிட்டோம் ட்ரெஸ்ஸை. இந்த ட்ரெஸ் தான் போட போகிறேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு, ஆர்வமாக இருக்குது எனக்கு எப்படி இருக்கும்னு பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருக்கேன், ஸோ டைட் பண்ணி தான் போடணும்.
ஓ ஓ ஓ, என்னடா இப்படி இருக்கு?
செம்மையா இருக்குல்ல? இதுதான் உங்க ஊர்ல நார்மல் ட்ரெஸ் என்ன?
சரி ஓகே, நான் போய் குளிச்சுட்டு வரேன். ஓகே, குளிச்சுட்டா வந்தாச்சு. ரிசப்ஷன் கிளம்ப போறேன். எனக்கு அவ்வளோ நிறைய டைம் இல்லை. அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கிளிப்பு கிப்பு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அதுக்கு நான் வெளியே போய் வாங்கணும். ஆனா நான் வெளியே போகலாம் அப்படின்னு பார்த்தா சன்னு வேற லெவலில் கொளுத்தி அடிச்சுட்டு இருக்கு. மெயினா இந்த சன் எக்ஸ்போஜர் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கின் டேமேஜ் பயங்கரமா வரும். இந்த டேனிங், அப்புறம் ஸ்டபர்னான சன் ஸ்பாட்ஸ். அது நம்ம தப்பான ப்ராடக்ட் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்கினுக்கு ஹார்ம்ஃபுல் ஆகும். ஸோ கண்டிப்பா சன்ஸ்கிரீனுங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம அதிக நாள் யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு க்ளோயிங் ஸ்கின் நல்லாவே பெட்டர் ஆகுது நமக்கே தெரியும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறது புதுசா லான்ச் ஆன Himalaya sun protect plus and ultra light sunscreen. So நான் பார்த்ததுலயே 90% இந்த நேச்சுரல் ஆரிஜின் இன்கிரீடியன்ஸ் இருக்கிற ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இதுன்னு சொல்லலாம். இது வந்து கிளினிக்கலி டெஸ்டட், உண்மையாவே ஒரு நல்ல சன் ப்ரொடெக்ஷன். SPF 50 அதுக்கப்புறம் PA 4+ இது டெலிவர் பண்ணும் அப்படின்னு. முக்கியமா இது அல்ட்ரா லைட் அண்ட் ஒயிட் காஸ்டும் அவ்வளோ இருக்காது. இந்த பிராண்ட் சின்ன வயசுல இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப நம்பி யூஸ் பண்ற ஒரு விஷயம், சேஃபாவும் எஃபெக்டிவாவும் இருக்கு. இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், இது இந்தியன் ஸ்கின்ல இந்தியன் வெதருக்கு ஏற்ற மாதிரி டெஸ்ட் பண்ணி டிசைன் பண்ண ஒரு ப்ராடக்ட். ஸோ நமக்கு நல்லாவே செட் ஆகும். அது மட்டும் இல்லாம இது ஸ்வெட் ரெசிஸ்டன்ட். எப்படி ஸ்வெட் ஆகாம இருக்கும்? இந்த ஸ்வெட் கண்டிப்பா அது நமக்கு தேவை. ஸோ இந்த சன்னால வர இந்த stubborn dark spots, sun damage, tag இந்த மாதிரியான சில விஷயத்தை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் ஸ்கின்னுமே நல்லா க்ளோயிங்கா இருக்கிறது நமக்கே தெரியும். ஸோ வழக்கமா எல்லாருமே ஒரு 2 ஃபிங்கர்ல வந்து சன்ஸ்கிரீன் எடுத்துப்பாங்க. அதை எடுத்துட்டு ஃபேஸ் ஃபுல்லா ஜஸ்ட் நம்ம ரெகுலரா அப்ளை பண்ணுவோம் ஆஃப்டர் ஃபேஸ் வாஷ் அதெல்லாம். ஸோ ஒரு அப்வர்ட் சர்க்குலர் மோஷன்ல நல்லா நீங்க அப்ளை பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லா சன்ஸ்கிரீன் உங்க ஃபேஸ்ல செட் ஆகுற வரைக்கும் எங்கெல்லாம் சன் எக்ஸ்போஜர் ஆகுதோ அந்த எல்லா இடத்துலயுமே நம்ம அப்ளை பண்ணலாம். சுத்தமா ஒயிட் காஸ்ட் இல்ல. ஸோ இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா Amazon, Nykaa, Myntra, Flipkart and உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டோர்ஸ்லயும் கிடைக்கும். டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஸோ ஸ்கின் பக்காவா ப்ரொடெக்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ப்ரொடெக்ஷனோடவே கொஞ்ச நேரம் உள்ள இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் ஷாப்பிங் பண்றேன். இன்னொன்று பைக்ல தான் போக போறேன், கார் வேற இப்போ இல்ல. என்ன நடக்க போதோ, but I think I'll be all good. வெளியே போ. அம்மாடி, என்னதான் வெயில் அடிச்சாலும் அந்த வெயில் நம்ம மேல படும்போது நம்ம எவ்வளவு அழகா இருப்போம் தெரியுமா? ஓ, அந்த வெயில் என் மேல படுறதுக்காக நீ you turn பண்ணி எனக்கு கொடுக்குறியா? எப்படிதானோ.
எனக்கு உன் மேல பாசம் தான், உனக்கு என்னதான் என் மேல பாசம் இல்லைனாலும். யூட்டன் அடிச்சிட்டேன். என்னன்னாலும் உனக்கு என் மேல பாசம் தான், எனக்கு உன் மேல பாசம் இல்லைனாலும்.
சரி சரி போதும், you turn அடிச்சது ஒத்துக்கிறேன். உனக்கு பாசம் தான், எனக்கு பாசம் தான், you turn போதும்.
அந்த பயம் இருக்கட்டா அம்மா.
ஸோ ஃபைன், அப்படியே போயிட்டு எதையா வாங்கிட்டு ஜூஸ் லெமன் சோடா மாதிரி ஏதாவது குடிக்கலான்ட்டு. எனக்கு seriously I want something cool. Okay, வீட்டுக்கு போகலாம். சீக்கிரமா போயிட்டு ரெடி ஆகணும், டைம் ஆகுது. சீக்கிரமா ரெடி ஆனாதான் மாசா போக முடியும். ரிசப்ஷனுக்கு வேற போறோம். நல்ல நெத்தி சுட்டிலாம் வச்சு ரெடி ஆகலாம்னு இருக்கேன். Let's see. Bye.
Okay, பாப்பா வந்துட்டான்னு நினைக்கிறேன். பாப்பாவா ஸ்வேதாவான்னு தெரில.
தம்பி முகத்தை தள்ளி வைப்பாரு.
நான் உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் வச்சிருக்கேன்.
சொல்லு பாப்போம்.
நான் எங்க கிளாஸ்ல 10th rank. நான் எங்க கிளாஸ்ல 10th rank.
வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும்.
ஐயோ மழை மழை சீக்கிரம் ஓடுங்க.
எப்படி
யாருக்கு தெரியும்?
யாரு கேட்டாலும் எல்லாரும் உங்க குரூப்ல இவ 10th ரேங்கா.
இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம்டா.
அதெல்லாம் இருக்கட்டும் மேடம்.
அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே.
பதுக்கையா
நல்லா இருந்துச்சு.
இல்ல அவ்வளவுதான்.
நிறைய இருக்கு, நிறைய நிறைய நிறைய. ஆக்சுவலி எனக்கு வந்துட்டு இன்னைக்கு மொத்தமாவே என் சப்ஜெக்ட்டுக்கு மூணே மூணு டீச்சர்ஸ் மட்டும் தான் பார்த்தேன். எக்கனாமிக்ஸ் சார், அக்கௌண்ட்ஸ் மேம், அப்புறம் வந்துட்டு மேக்ஸ் மேம்.
எப்படி இருக்கு சப்ஜெக்ட்லாம்?
செமையா இருக்கு. ஈஸியா தான் இருக்கு.
ஏன் இப்படி வளர்ற?
ஈஸி தானா?
இப்போ எனக்கு இன்னைக்கு லெசன் வந்துட்டு இவங்க மட்டும் தான் எடுத்தாங்க, அக்கௌண்ட்ஸ் மேம் மட்டும்.
இல்ல புக்கை நீ ஓபன் பண்ணி பாத்தியே?
புக்கே கொடுக்கல.
புக்கே கொடுக்கலையா?
ஆமா.
பைத்தியம் பிடிச்சிரும் போல் இருக்கே.
அப்புறம் எப்படி நீ ஈஸின்ற?
லெசன் நடத்துனாங்க மேடம் இதுல போட்டு.
கலக்குப்பா கலக்கு.
நிறைய ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்களா?
நிறைய நியூ ஸ்டூடண்ட்ஸ் இருந்தாங்க.
மெட்ரிக்ல இருந்து நீ மட்டும் தானா? ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்களா? பேரு?
ரோஷினி, பிரக்யா, ஹர்ஷிகா, அப்புறம் வந்துட்டு குஷ்புவா.
லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏதோ ஜாலி தான். ஃபர்ஸ்ட் டே.
அந்த விஷயத்த சொல்லு. எந்த விஷயம்?
என்ன ஸ்வேதா நீ இழிக்கிறத பார்த்தா
இவனுக்கு அந்த விஷயம் இருக்கு போல இருக்கு.
இது வாலிப வயசு.
நான்வெஜ் முட்டை கூட என் ஸ்கூல்ல கிடையாது.
ஐயோ அப்படியா?
இன்னைக்கே இவன் முட்டை.
இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு முட்டை தான் கொண்டு போய் அப்புறம் சாப்பிடவும்
முட்டை பார்த்தாங்களா?
பார்க்கல மேம், கிளாஸ்ல தான் இருந்தாங்க. சரி எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடல.
அப்போ நோ நான்வெஜ்ஜா உனக்கு?
No non veg for me.
அப்ப மொத்தத்துல ஈஸியா தான் இருக்கு அப்படிதானே?
ஈஸியா தான் இருக்கு.
ஓகே, அப்படியே நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரிசப்ஷன் ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன் நான். அப்போ தான் ஞாபகம் வந்தது, நான் ஆல்ரெடி வேற ஒரு ரிசப்ஷனில் இந்த ட்ரெஸ் போட்டேன்.
விண்வெளி நாயகா
திருட்டு பயலே, என்ன போடனே தெரியல எனக்கு. ஏதோ பைத்தியக்காரா வாடா உள்ள. ஏதோ என்ன போடனே தெரியலடே.
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்தலாம் போ.
நான் இப்படி வரலாம்னு இருக்கேன்.
இது ஓகே இல்ல?
ஓகேஷா இருக்கு.
வேற இல்ல, இப்ப எனக்கு தேடுறது தெம்பும் இல்ல. ஏடோ நீ நிஜமா லூஸ் ஆயிட்டியாடா? ஏதோ பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டே இருக்க.
ரொம்ப நேரமா நான் சுத்திட்டு இருக்கேன்.
இவ்வளோ ரொம்ப நேரமா நிஜமா என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன். நான் அந்த ரூம் போறேன், அங்க வந்து சும்மா என் பின்னாடி நின்னுக்கிறேன். அப்புறம் அங்க போறேன், அங்க வந்து சும்மா இப்படிதான் அப்பத்துல இருந்து சும்மா நின்று இருக்காங்க.
எல்லாம் காதல் படுத்துற பாடு.
எனக்கு உன் கூடவே பிறக்க வேண்டாம், நான் உன் கூடவே இருக்கணும் அப்படின்னு இருக்கு.
ரைட்டு.
அப்புறம் ஏதோ ஆலம்பனா அலாவுதீன்னு விளக்க தேய்ச்சி பூதம் வருதுன்னு என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஐயோ கடவுளே, பைத்தியத்தை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே தான், இதுவே ஓகே தான், சிம்பிள்.
ஆலம்பனா.
ஆலம்பனா நான் இல்ல.
ஆலம்பனா.
ஆலம்பனா.
வந்துருச்சு பூதம்.
உங்கள் கட்டளையே சோசனம் சொல்லுங்க.
10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ரெண்டு பைத்தியமும்.
என் சேவை, என் சேவையே உங்கள் கடமை. உங்கள் சேவையே என் கடமை.
கல்யாணத்தை கெடுக்க செல்கிறீர்கள் அல்லவா, சென்று வாருங்கள்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
ஆலம்பனா ரிட்டன் போ.
ரெண்டும் இப்படிதான் ரொம்ப நேரமா விளையாடிட்டு இருக்குதுங்க மென்டலுங்க. டக்கு நான் ரெடி ஆகிறேன்.
ஆலம்பனா இங்க வா.
வந்துட்டேன் நிஜமானே.
நான் என் ஜட்டியை கீழே விட்டு வந்துட்டேன். ஆலம்பனா ரிட்டன் போய் உள்ள இருந்து எடுத்துட்டு வா.
மானம் கெட்ட பல ஜட்டியை எடுத்துட்டு வரேன்.
ஓகே, என் ட்ரெஸ்ஸை பார்க்கறதுக்கு ரெடியா?
எப்போ ரெடி.
பேண்ட் இனிமேல் தான் போடணும்.
ஜெட்டி போட்டியாடா கரும முடிச்சவனே.
ஆக்சுவலாக வந்து இதை நான் போட போகிறதில்ல. ஏன்னா இது போட்டேன்னா மணமகன் பாவம். ஆக்சுவலாக மணமகன் பாவம்னு சொல்கிறத விட என்ன மணமகன் நினச்சிட்டாங்கன்னா நான் ரொம்ப பாவம்.
மாப்பிள ஐயா, நான் மாப்பிள இல்ல, மாப்பிள இவர்தான்.
அதனால சும்மா வீட்டில் எல்லாட்டி போயிட்டு இதான் போட போகிறேன், ப்ராங்க் பண்ணுவோம். டேய், இந்த ட்ரெஸ் தான்டா நான் போட போறேன், நல்லா இருக்கா?
இந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
ஒத்து ஒத்துன்றியா? குண்டு, எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
என்னை விட கிராண்டா இருக்கு.
குண்டு கலாய்க்காத.
இல்லடி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உனக்கு ஓகேனா கண்டிப்பா நல்லா இருக்கு.
எனக்கு ஓகே தான், அதனால தானே போட்டிருக்கேன்.
ஓகே, எனக்கும் ஓகே தான்.
Okay okay.
ரொம்ப ஓவர் டூவா இருக்காதா?
அப்படிதான் இருக்கு, பரவாயில்ல.
குண்டு.
இல்லடா, நாங்க லேடிஸ்லாம் எப்பவுமே பயங்கரமா ட்ரெஸ் பண்ணுவோம்.
அதான் மச்சான் பொண்ணுங்க.
ஆனா ஜென்ஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு பேண்ட் சட்டை அப்படியே போட்டு பழகிடுச்சா, திடீர்னு கிராண்டா இன்னொருத்தவங்க கல்யாணத்துக்கு அந்த மாதிரி ஒரு பையனை இன்னொரு பையனை பார்க்கும்போது ஓகே ஓகே அப்படின்னு இருக்கு. But very nice.
என்னோட அவுட்லுக் எப்படி இருக்கு? ஓ, நான் அழகா செம்மையா இருக்கேன் குண்டு. எங்க பாரு, வேற லெவல்ல இருக்கேன்.
கண்டிப்பா.
அப்புறம் என்ன,
இன்னொரு கல்யாணம் பண்ணிட வேண்டியதான்.
உன் கூடயா?
கண்டிப்பா.
சரி, நான் எல்லாத்தையும் போய் காட்டிட்டு வரேன். ஸ்வேதா, இங்க வா, என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. வா வா பாப்பா வா. எப்படி இருக்கு என் ட்ரெஸ்? இதான் போட்டு வர போறேன்.
சூப்பரா இருக்குண்ணா. Happy married life.
எது
என்னது எனக்கு விஷ் பண்றீங்க?
ஒண்ணும் இல்ல.
குண்டு.
மேல இருக்கிற ட்ரெஸ் பாத்தியா, கீழ அவன் காலை பாத்தியா?
ஓ, போட்டு இதுதான் பண்ண போறீங்க, இதான் போட போறீங்க.
ஆமா ஆமா.
போகும்போது RAMக்கும் JANUக்கும் ஒரு அந்த ஸ்பான்சர் இருக்கும்ல, அது வாங்கி போயிடலாம்.
ஓ, அங்க வா, வாசல்ல அதை வச்சிடலான்னு.
புடிங்கிட்டு இது.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
உன் கண்ணைய மூடிட்டு இருக்க. ஓ, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு. டவுன் பண்ணு கேமராவை.
<laughs> இந்த ரஜினி ஒரு படத்துல சட்டை மட்டும் போட்டு சுத்துவார் தெரியுமா, வேஷ்டி கட்டாம. சரி நல்லா இருக்கா ட்ரெஸ்? ஓவரா இல்ல? ஓவரா
ஓவரால செமையா இருக்கே. இப்படிதான் பண்ணி யாஷா ஆச்சே, இப்படிதான் போடணும் ட்ரெஸ் எல்லாம்.
மாப்பிள்ளை கூட இப்படி ட்ரெஸ் பண்ணி இருக்க மாட்டாரு.
என்னடா இளிச்சவாய பாருங்க.
எப்பவுமே நம்ம வீட்டு மாப்பிள்ளை டெய்லி மாப்பிள்ளை தான்.
ஆக்சுவலா நான் சும்மா பிராங்க் தான் பண்ணேன். நான் வேற ட்ரெஸ் தான் போட போறேன்.
ஏடோ இதே போடு, நல்லா இருக்கு. என்ன பாரு, எனக்கு மேட்சிங்கா இருக்கு.
உனக்கு
மேட்ச் ஃபுல் ட்ரெஸ்.
நம்ம இடத்தை காலி பண்ணிடுறது நல்லது.
வச்சுக்கிட்டியா?
ஓகே தான், இது மேட்சிங்கா இருக்குடா.
இல்ல கொண்டு மேட்சிங்கா தான் இருக்கு. ஆனா இவ்ளோ கிராண்டா வேண்டாம். நான் சும்மா வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தேன்.
போடலாமே, it's fine only no.
ரொம்ப கிராண்டா இருக்கு கொண்டு. ஆக்சுவலா ஆனா நானே கொஞ்சம் கன்வின்ஸ் ஆயிட்டேன். என் கீழே எல்லாருமே சூப்பர், வேற லெவல், சான்ஸே இல்ல, யாசு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பிரெயின் வாஷ் பண்ணாங்க. பிரெயின் வாஷ்லாம் இல்ல, உண்மையை சொன்னாங்க.
ஓ அப்படியா விஷயம்.
போய் மத்தவங்க சொன்னா நம்மளாவது நம்பாம இருக்கணும். என்ன கூட தான் ஐஸ்வர்யா ராயன்றாங்க, நான் நம்புவேன், அது உண்மை.
செஞ்சு என்ன சாகடிச்சிருக்கோம்.
ஆலம்பனா
ஆலம்பனா, அமைதியார் வெளியவே.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
வாவ், எங்க அக்காக்கும் அண்ணாக்கும் இன்னைக்கு ரிசப்ஷன். யாரெல்லாம் வரணுமோ வந்துருங்க.
என்னடா சொல்ற?
Thanks for the highlight content.
கல்யாணத்தை சொதப்பியாச்சு ஆலம்பனா.
நான் இப்ப இதுதான் போட போறேன்.
ஓகே, நாங்கெல்லாம் ரெடி ஆகி மாசம் வந்துட்டோம்.
நான் Dress மாத்திட்டேன் பாத்தீங்களா?
சூப்பர் பண்ணி.
This is nice day, nice dress. சீக்கிரம் உள்ள போலாம், போய் சாப்பிடுவோம்.
அதுக்கு தானே வந்திருக்கோம்.
ஆரம்பிக்கலாமா?
தகிடதா தீதா.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்க தனி ஒரு கான்சர்ட் நடந்துட்டு இருக்கு பாருங்க. எப்படி இப்படி ஆடுறாங்கன்னே தெரியல.
ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
வீட்டுக்கு வந்தாச்சு. ஏ
தம்பி, முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
வீட்டுக்கு வந்தாச்சு. நாளைக்கு நடுஜாமம் 6 மணிக்கு வந்து கல்யாணம் வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் ரிசப்ஷன் தான் போயிட்டு வந்தோம். செம ஆட்டம், செம பாட்டு, செம ஜாலி, செமையாக போச்சு. ஸோ அடுத்து வந்து நம்ம நாளை காலை கல்யாணத்தில் சந்திப்போம்.
ஓகே.
இப்போ போய் தூங்கணும். ஏன்னா மணி 11 கிட்ட ஆயிடுச்சு. ஒரு 2-3 மணிக்கெலாம் எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சாதான் வந்து மிட் நைட் 6 மணிக்கு நாங்கள் வந்து ரீச் ஆவோம். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் வந்து கிளம்புவோம். அதனால் காலையில் சந்திப்போம்.
The next morning.
Okay, next day marriage ready.
பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்ததை நான் போட்டிருக்கேன்.
நான் வந்து எல்லார் கல்யாணத்துக்கும் போட்டிருக்கிறது தான் போட்டிருக்கேன்.
சூப்பராக ரெடி ஆகிட்டோம். நைட்டு கிட்டத்தட்ட 2 மணிக்கும் என்னமோ தூங்கினோம். காலைல 6 மணிக்கு நான் எழுந்துட்டேன். இவங்கெல்லாம் எந்திரிக்கல. ஸோ ஆக்சுவலி பாப்பாவும் ஸ்வேதா விட்டுட்டு தான் போகிறோம். ஏன்னா அவங்களுக்கு ஸ்கூல் இருக்கு. ஸோ சேட். இல்லை இவங்க ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாலுங்கடா, ஸ்கூல் திறக்காதுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பாப்பா ஊர்ல இருந்தெல்லாம் ட்ரெஸ்ஸை கொண்டு வர சொன்னோம்.
சீரியஸா
ஆனால் அவங்களால வர முடியல. ஸோ கொஞ்சம் அப்படிதான் இருக்கு.
மன வருத்தமா இருக்குல்ல,
So fine guys, let's go.
Yes, போலாம். குண்டு போய் நின்னுட்டு தான் இருக்கு. என்ன குண்டே கலெக்ஷன் போட்டு வந்துட்டியா?
ஆஸ் அ தங்கச்சி ஆஃப் the மாப்பிள்ளை எல்லாரும் எனக்கு காசு கொடுத்தாங்க, நானும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வெக்கமா இல்ல?